SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு நமக்கு கார்த்திகை மாதத்தினுடைய அமாவாசை திதியும் கூட. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்திலையும் சரி அலுவலகத்திலையும் சரி ஒரு மிதமான நாளாகவே அமைகிறது. பெண்களுக்கு குறிப்பாக ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெண்கள் தங்கள் பிறந்த வீட்டில் பேச வேண்டியதாக இருந்தால் இந்த நாளை அதற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அமாவாசை திதி மற்றும் புதன்கிழமையாக இருப்பதனால் இன்று பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்றைய நாளில் நீங்கள் துளசி செடி தானம் செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் தென்பும் உற்சாகமும் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று லாபத்தை தரும். அலுவலக விஷயமாக இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இன்று மாலை வேளையில் உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியடைய உங்கள் நண்பர்கள் உதவி செய்வார்கள். மனதிற்கும் திருப்தியான நாளாகவே அமைகிறது. இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். புதிய வேலை தேடுவது மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் இன்றைய நாளில் முக்கிய முடிவுகள் எடுப்பதும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை தேடி கொடுக்கும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக இன்று தன லாபங்கள் கிடைக்கும். இன்று அமாவாசை திதியில் மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. இன்று சிவன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. சிவன் ஆலயத்தில் வீரபத்ரரையும் சேர்த்து வழிபாடு செய்ய 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். கடகராசி நேயர்கள், இன்று கடகராசி நேயர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிற பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை இன்று பெறலாம். இன்று ராசிநாதன் சந்திரன் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இருப்பது கடகராசி நேயர்களுக்கு பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும். பெற்றோர்களுக்கும் இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர்க்க இன்றைய நாளில் உங்களினுடைய நண்பர்களின் உதவியை நாடலாம். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களால் இன்று நன்மைகள் நடக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்றைய நாளில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாக அமைகிறது.
சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இன்றைய நாளில் சிம்மராசி அன்பர்களுக்கும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருந்த சில குழப்பங்களும் பிரச்சனைகளும் மாறலாம். இன்று உங்களுக்கு மனதில் வேதனைகள் இருந்தாலும் நண்பர்கள் மூலமாகவோ அல்லது உங்கள் பிள்ளைகள் மூலமாகவோ தீரும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் மிகுந்த நாளாக அமைகிறது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பார். மேலும் இன்று உங்களுக்கு சற்று தூக்கமின்மையும் இருக்கலாம். அமாவாசை திதியான இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வோம். குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வது இன்று கன்னிராசி நேயர்களுக்கு குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கும். துலாம் ராசி அன்பர்கள். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். பல நாட்களாக உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக நீங்கள் முயற்சி செய்த வேலை விஷயங்களும் இன்று கைக்கு வந்து சேரும். தொலைதூர செய்திகள் நன்மையை தரலாம். இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும். விருச்சிக ராசி நேயர்கள். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த புதன்கிழமை அமாவாசை திதியில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக அமைகிறார். இன்று உங்களினுடைய பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் வரக்கூடிய அமைப்பும் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுக்கு வரக்கூடிய மன குழப்பங்களை இன்று நண்பர்கள் மூலமாக தீர்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்தாலும் காதல் வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக கொடுக்கும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். மகர ராசி நேயர்கள். இன்று மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளையும் தீர்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்தில் ராகு மற்றும் எட்டாம் இடத்தில் கேது இருப்பதனால் மகர ராசி அன்பர்களுக்கு வார்த்தைகளில் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கும்பராசி நேயர்கள். இன்று கும்பராசி நேயர்களுக்கு குழந்தைகளால் பெருமைகள் உண்டு. குழந்தைகளினுடைய திருமண விஷயத்தில் இருந்து வந்த தடங்கல்கள் நிவர்த்தியாகும். கும்பராசி அன்பர்கள் இன்று குலதெய்வத்தை வணங்கலாம். உங்களினுடைய எண்ணங்கள் மற்றும் செயலில் இன்று வெற்றி கிடைக்கும். கும்பராசி நேயர்களுக்கு பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்த வேலைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும்.
மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. மீனராசி நேயர்களுக்கு குடும்பக்காரக்கன் செவ்வாய் பகவான் பாக்கியத்தில் இருப்பது நன்மையை தரும். பாக்கியத்தில் சூரியனும் செவ்வாயும் அமர்ந்திருப்பது பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக பெறலாம். இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமமாக இருந்தாலும் கூட இன்றைய நாளில் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுப்பார். அமாவாசை திதியில் இன்று நீங்கள் அன்னதானங்கள் செய்யலாம். சிவன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்வதும் நல்லது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
கார்த்திகை அமாவாசை தினத்தில் அவசியம் நாம் செய்ய வேண்டிய தானங்கள் என்ன?
கார்த்திகை அமாவாசையில தானங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அரிசி தானம் பண்றது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அன்னதானம் பண்ணலாம். இப்போ இன்னைக்கு புதன்கிழமையா இருக்கு. ஒரு அமாவாசை திதியில இன்னைக்கு மகாவிஷ்ணுக்கு ரொம்ப உகந்தது. ஸோ கார்த்திகை மாதம் நமக்கு துளசி பிறந்தது அப்படிங்கும் பொழுது இன்னைக்கு துளசி தானம் செய்தாலும் நம்மளுடைய புண்ணிய பலத்தை அதிகரித்துக்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.